Dialysis பண்ணாமலே நம்ம உடம்பால பழைய நிலைமைக்கு திரும்ப முடியுமா?
Dialysis ஜென்ரலாகவே நம்ம வீட்டில் ஓவர் ஹெட் டேங்க் இருக்கும். அந்த டேங்க்லேருந்து வெளியில் வர தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சில நேரம் பாசியோ தூசியோ ஏதாவது கலந்து வந்துகிட்டே இருக்கும். சில நேரத்தில் மஞ்சள் கலர் நிறத்திலும் கலந்து வரும். அதை வந்து ஃபில்டர் போட்டு நம்ம வந்து மஞ்சள் ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் வாட்டர் சரி பண்ணி எடுப்போம். இப்போ இந்த dialysis அப்படிங்கிறத நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, நீரை மட்டும், அதாவது பைப் லைனில் வர நீரை மட்டும் சுத்திகரித்து சுத்திகரித்து திரும்ப ரொட்டேஷன் முறையில் அனுப்புற மாதிரி தான் dialysis அப்படிங்கிறது. அக்குபஞ்சர் இதை எப்படி சரி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டா அந்த நீர் தொட்டியிலேயே கை வைக்கிறோம் நாங்கள். அந்த தொட்டியில இருக்க பாசிகளை முதல்ல எடுத்துட்டோம் அப்படின்னா, பாசிகள் எடுக்க எடுக்க ஆட்டோமேட்டிக்கா அந்த நீர் மூலியமாவே வெளியேற்றிட்டோம் அப்படின்னா தொட்டியும் சுத்தமாகும். அதுக்கடுத்து சில நாட்களுக்கு, இன்னும் சொல்ல போனா சில மாதங்களுக்கு அந்த பாசியே படியாது. இந்த பாசி எதனால படியுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, பல நாட்கள் அதை கழுவாம, அதாவது பல வருடங்கள் கழுவாமல் இருக்கும்போது தான் மட்டும்தான் பாசி படியும் இல்லையா? ஸோ பல வருடங்கள் நம்ம உடல் சுத்திகரிக்கப்படாமல் இருக்கும்போது தான் இந்த dialysis அப்படிங்கிற மெத்தடுக்கே மூவ் ஆன் ஆகுது உடல். அப்போ சுத்திகரிப்பு அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும்போது இந்த dialysis அப்படிங்கிறதே தேவைப்படாது. உங்கள் உடல் மற்றும் மனம் சார்ந்த எல்லா விதமான நோய்களிலிருந்தும் முற்றிலும் விடுதலை பெறுவதற்கு cosmo classical acuhealing center.